Hey, what do you say?
Hello, welcome back to my channel. இன்றைக்கி கேட்டரிங் ஸ்டைலில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ பாஸ்மதி அரிசி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதித்த உடனே அரிசியை போட்டு நல்லா வேக விடுங்க. வேக வைக்கும்போது அந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்து நல்லா வேக விடுங்க. சாதம் குழையக்கூடாதுங்க. அதே சமயம் பாதி வெந்து வேகாத மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து பார்த்து வடித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாம் இங்கே ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை நீல வாக்கில் நறுக்கி இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக இதை நம்ம நேரம் கொடுத்து வேக விடணும். எல்லா வெங்காயமும் கலர் மாறி நல்ல ப்ரௌன் கலராக மாறும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சுருங்கி கலர் மாறி ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நாம் வெங்காயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு குடமிளகா, மூணு கேரட் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ நாம் இதே எண்ணெயில் அந்த காயை தண்ணி விடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரே ஒரு பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி அதை முதல்ல தாளிச்சுக்கிறேன். அது கூடவே நறுக்கி வச்சிருக்க இந்த காய்கறியை சேர்த்துக்கலாம். கேரட்டும் குடமிளகாவும் தண்ணி சேர்க்காம நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக விடுங்க. வேக விட்டதுக்கப்புறமா நூறு கிராம் பச்சை பட்டாணி நான் தனியாக வேக வச்சு இதில் சேர்த்துருக்கேன். அதையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மூணு காய்கறியும் கொஞ்சம் கூட ஈரப்பசை இல்லாமல் நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் சிம்மில் போட்டு இன்னும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நாம் இதில் soya sauce, chilli sauce, Ajinomoto எதுவுமே போடல. நாம் வெறும் மிளகுத்தூள், உப்பு தான் சேர்த்துருக்கோம். ஆனியன் ஃப்ரை பண்ண ஆயிலில் இந்த காய்கறிகளை நல்லா வதக்கி எடுத்திருக்கோம். இப்போ நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை நம்ம இந்த வதக்கி வச்சுருக்க காயில் போட்டு கலர போகிறோம். நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தாள் அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு இதை வைக்கலாம். கடைசியாக மிச்சம் இருக்க வெங்காயத்தை இது மேலே தூவி பரிமாறினா டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் ஃப்ரைட் ரைஸ் விரைச்சி போகாமல் ரொம்ப சாஃப்டாக மெதுவாகவே இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Hey.